இன்னைக்கு நம்ம வீடியோவில் நாட்டுக்கோழி ரசம் வைக்கிறேன். இரும்புழு, சளி, நெஞ்சு சளி எல்லாம் அந்த சளி முறியறதுக்கு நாட்டுக்கோழி ரசம் வைக்கிறேன். நாட்டுக்கோழி ரசம் வைக்கிறதுக்கு சின்னதாக தான் பிடிச்சிக்கணும், பெரிய கோழியாக பிடிக்கக்கூடாது. அப்படி சின்ன குஞ்சாக பிடிச்சிக்கணும். இந்த கண்ணு இது பொசிக்கிட்டா கண்ணு. ஆ, அஞ்சு கூணு கொத்தமல்லி அப்படியே லைட்டாக தவாய்க்கணும். சீரகம் ரெண்டு கூணு போட்டுக்கலாம். வா, நல்லா பொரியக்கூடாது, அப்படியே லேசாக அப்படியே இலை வரையும் வறுத்துக்கிட்டு வா வறுத்துக்கிட்டேன். பத்து மிளகு, ரவங்க ரெண்டு, சோம்பு ஒரு கூணு, ஆறு மிளகாய், கருப்பில் இருந்தாலும் இதா மூணு கொத்து, இதா மூணு கொத்து போட்டுக்கலாம். இதா பச்சையாக கூட போடலாம், அது கொஞ்சம் பச்சை வாசம் அடிக்கும், அதுக்கு அதனால கொஞ்சம் நை ரைட்டாக செத்தா தோண போதும். வா, மிளகாய் ஏற்பட்டு போச்சு. ஒரு கப்பு சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய் தான் வெங்காயம் வணங்கிறது நல்லெண்ணெய். வா, ரெண்டு கூணு ஊற்றுறேன். ஏழு பல்லு பூண்டு இதை போட்டுக்கிட்டேன். இதுமாதிரி ரேசா வணங்கினா போதும், கொஞ்ச நேரம் வணங்கினா போதும்.
ஐயா கொண்டாய், நான் கொஞ்ச நேரம் இடிக்கிறேன்.
நீ இடிக்கிறிய கண்ணே,
ஆ ஆமாம் கண்ணு.
கொஞ்ச நேரம் இடிச்சாங்க. இந்தா இந்த அளவுக்கு மஞ்சள் போகுது. இதா ஆட்டுறேன். ஆ, நல்லா மஞ்சள் கிடிச்சி. இதா ஆட்டுறேன்.
ஒரு கூணு மஞ்சள் போட்டுக்கலாம். ஆ இந்த அளவுக்கு மஞ்சள் போகுது. இதோ வெங்காயம் போட்டுறேன். ஆ ஆட்டு நல்ல நல்ல மஞ்சள் பச்சி சாந்து வலிச்சாச்சு. கோழியை தட்டி எடுத்துக்கலாம். ஆ போடுக்கண்ணு, இப்படி தட்டிக்கணும். ஆ தட்டி எடுத்தாச்சு. வலிச்சு எடுத்துக்கலாம். இப்படி தட்டினா தான் அந்த மூணுலாம் போய் சாத்துல இறங்கு. சட்டி காஞ்சிக்கிடுச்சு. நூறு மில்லி நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நாட்டுக்கோழி ரசத்துக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். ஒரு கூணு கடுகு உரி வச்ச கருப்புலாம் இருந்தாலும் தான் போட்டுக்கலாம். இடிச்சு வச்ச நாட்டுக்கோழி கறி இதான் போடுறேன். உப்பு ஒரு கூணு, ஒரு கூணு உப்பு. நல்லா வணங்க வேணும். நாட்டுக்கோழியை நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சோறு சோற வதக்கி இது முறிஞ்ச எலும்பு கூடு, சளி கேக்கு, இரும்பு நிற்கி, உடம்புக்கு நல்ல வலுவு. முறிஞ்சு போன எலும்பு கூட இது கூடும். ஒரு ஒரு டம்ளர் குடிச்சா நல்லா வணங்க வணங்கின வாட்டி நான் சாந்து போட்டுக்கலாம். நல்லா வணங்க வேணும் சாந்து. அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். வணங்கி போச்சு, தண்ணி ஊற்றலாம். இந்த கோழி ரசத்துக்கு தண்ணி தாராளமாக வச்சுக்கலாம். ரசமாட்டம் வைக்கணும். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு படி தண்ணியாட்டம் வைக்கிறேன். தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வேகணும். நல்லா சர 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 சரன்னு கொதிக்கணும். அரை மணி நேரம் ஆகி போச்சு. வா கொதிக்குது பாரு, நல்லா கொதிச்சு போச்சு. வச்சு அரை மணி நேரம் ஆகுது. நான் கொத்தமல்லி தழை போடுறேன்.
இறக்கி வச்சு கூட இந்த ரசம் எப்படி கொதிக்குதுன்னு பாரு, எந்த அளவுக்கு கொ கொதிக்குதுன்னு பாரு. இந்த ரசம் வச்சு சாப்பிட்டா இரும்புலு, சளி, நெஞ்சு சளி எல்லாம் நல்லா போயிடும். இந்த நாட்டுக்கோழி ரசத்தை குடித்தா முறிஞ்சாம்பு கூட கூடும். நீங்கள் இந்த மாதிரி வச்சு குடிங்க. வச்சுட்டு வா, நான் ஆற்றி குடிக்கிறேன். இப்படி ரசம் ஆட்ட வச்சு குடிக்கணும். இதான் நாட்டுக்கோழி ரசம். அடடா, அவ்வளோ அருமையாக இருக்குதுடா. நல்லா சுருக்குன்னு இருக்குது. சளி எல்லாம் எங்கே சளி இருந்தாலும் அடிச்சிட்டு வந்துடும். ஒரு டம்ளர் குடிச்சா போதும். என்ன தம்பி, உடம்பு வாடகை.